Hi all, welcome back to Sowmya Mira's kitchen. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Sowmya mira's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, Nagercoil க்கு ஒரு சர்ப்ரைஸ் விசிட்டாக நான் போயிட்டுருக்கேங்க. இது என் தங்கச்சிக்கும் தங்கச்சி ஃபேமிலிக்கும் தெரியாது ஆக்சுவலி. ஸோ பஸ்ஸில் தான் நான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ஆன் the வேல பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆரல்வாய் மொழியில தான் வந்துட்டு இந்த இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம், விண்மில் எல்லாமே. இது வந்து செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குங்க. On the way to Nagercoil Kanyakumari road, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த புது பைபாஸ் போட்டிருக்காங்க. ஸோ அந்த ரோடில் உள்ள வியூ தான் இது. ஸோ பஸ் ஸ்டாப்க்கு வந்தாச்சு. நான் ஆட்டோவில் வீட்டுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ வீட்டு பக்கத்தில் வந்தாச்சுங்க. வாங்க இப்போ சர்ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். என் தங்கச்சியோட ரியாக்ஷனும் தங்கச்சி பையனோட ரியாக்ஷனும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இல்ல.
என் தங்கச்சியோட ரியாக்ஷன் பார்த்தீங்களா?
என்ன என்ன? சௌமியமா எப்போ வந்த?
இப்பதான் வந்தேன்டா.
எத்தனை நாள் நிக்க போற?
ஆ?
எத்தனை?
எப்படி இருக்கே?
சௌமியாமா
சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸா வந்துட்டானா?
இன்னும் எத்தனை நாள் நிப்ப?
இந்த அத்தை பேர் வந்து ஈஸ்வரிங்க. இவங்க தான் எங்கள் வீட்டில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வீடை பார்த்துக்கிறது எல்லாமே இவங்க தான். இவங்க எப்படி சர்ப்ரைஸ் ஆறான்னு மட்டும் பாருங்கள்.
அக்கடிச்சிட்டா.
எப்படி இருக்கீங்க? எல்லாத்தையும் இன்னைக்கு ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ் கொடுத்தாச்சு.
ஸோ இந்த சர்ப்ரைசிங் வீடியோ எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் திருப்பி சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி Sowmya mira's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க ஃபர்தர் நோட்டிஃபிகேஷனுக்காக. Thank you.